கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு அதனுடைய ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, யாக்கோபின் தேவனை தன் துணையாய் கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். இங்கே தாவீது சொல்லுகிறார், யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து கர்த்தரை நம்புகிறவன் ஆமென் ஸ்தோத்திரம் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். நேற்றைக்கு நாம் சிந்தித்தோம், பிரபுக்களையும் ரட்சிக்க திராணியில்லாத மனுப்புத்திரனையும் நாம் நம்ப வேண்டாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, யாக்கோபின் தேவனை நம்முடைய துணையாக நாம் கொண்டிருக்க வேண்டும். ஆமென் ஸ்தோத்திரம். நாம் இன்றைக்கு யாரை நம்முடைய வாழ்க்கையிலே துணையாய் கொண்டிருக்கிறோம்? உலகத்தில் மனுஷனையா, இல்லை உலகத்துல ரட்சிக்க திராணி இல்லாத மனுப்புத்திரனையா? ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையில துணையாய் கொண்டிருக்க வேண்டும். கர்த்தரை துணையாய் கொண்டிருக்கிற மனுஷன் கைவிட மாட்டான். ஆமென். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் நம்மை கரம் பிடித்தாரானால் பாதி வழியில நம்மை விட மாட்டார். இந்த உலகத்துல எல்லா மனுஷனும் நம்ம ஒரு நெருக்கப்படுகிற சூழ்நிலை வரும்போது, நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு கடினமான சூழ்நிலை வரும்போது எந்த ஒரு மனிதனும் நம்மை விட்டு போயிடுவான். ஆனா நம்முடைய தேவன் எப்பொழுது நமக்கு துணையா இருக்கிறவர். உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று பைபிள் சொல்லுகிறது. உண்மையா நம்ம ஆண்டவரை நேசிக்கிற, ஆண்டவரை ஆராதிக்கிற, ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற, ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து அதன்படி செய்கிற ஒரு தேவ பிள்ளையா நம்ம இருக்கிறோம்னா கர்த்தர் நமக்கு எப்போதுமே அவர் துணையா இருந்து ஆண்டவர் நம்மை நடத்துவார். ஆகவே உங்க வாழ்க்கையில கர்த்தரை மட்டும் உங்கள் வாழ்க்கையில துணையாய் கொண்டிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.